திடீரென குடும்பத்துடன் கைதான அர்ஜுன் சம்பத் அதிர்ச்சியில் பாஜக தலைமை. ஒட்டுமொத்தமாக குவிந்த போலீசாரால் பரபரப்பு. அதாவது கோவை ஈஷா யோகா மையம் தொடர்பாக அவதூறு பரப்பியதாக வார இதழ் ஒன்றை கண்டித்து இந்து மக்கள் கட்சி சார்பில் கோவையில் கடந்த மாதம் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் பங்கேற்ற அர்ஜுன் சம்பத் மகனும் கட்சியின் இளைஞரணி தலைவருமான ஓம்கார் பாலாஜி வார இதழ் ஆசிரியரை மிரட்டும் தோணியில் பேசியதாக திமுகவை சேர்ந்த அப்துல் ஜலீல் புகார் அளித்திருந்தார். இதன் பெயரில் ஓம்கார் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதில் முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது மன்னிப்பு கோர கால அவகாசம் கோரியதால் ஓம்கார் பாலாஜி நேரில் ஆஜராகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் இவ்வழக்கு நீதிபதி AD Jagadish Chandra முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு வந்தபோது உயர்நீதிமன்றத்தை மதித்து நடப்பதாகவும் நீதிமன்ற உத்தரவுப்படி மன்னிப்பு கோருவதாகவும் கூறி ஓம்கார் பாலாஜி பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்தார். ஆனால் நீதிபதி உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மன்னிப்பு கோருவதாக கூறியதை நிராகரித்து மனுதாரரின் விருப்பத்தின் பெயரில் மன்னிப்பு கேட்பதாக மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். ஆனால் ஓம்கார் பாலாஜி அதை ஏற்க மறுத்து எந்த பதிலும் தெரிவிக்காமல் இருந்துவிட்டார். இதனையடுத்து நீதிபதி அவரை கைது செய்ய எந்த ஒரு தடையும் இல்லை என்று உத்தரவிட்டு விசாரணையை வரும் 19க்கு தள்ளி வைத்தார். இதனையடுத்து இரவு 7:10 மணிக்கு நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்த ஓம்கார் பாலாஜியை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அங்கிருந்த அவருடைய அப்பாவான அர்ஜுன் சம்பத்தையும் போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனையடுத்து இந்த விவகாரத்தால் பாஜகவில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தன் மகன் கைதானதும் பாஜக தலைமையிடம் அர்ஜுன் சம்பத் முதல் வேலையாக உதவி கேட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதற்கு பாஜக தலைமையோ உங்கள் மகன் செய்தது தவறுதான், நீதிபதியிடம் மன்னிப்பு கேட்டிருக்கலாம் அல்லவா என்று அர்ஜுன் சம்பத்துக்கு உதவ மறுத்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பிறகுதான் அர்ஜுன் சம்பத்தின் மகன் கைது செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.